தாயையும் தம்பியையும் மனசாட்சி இல்லாமல் கொலை செய்துவிட்டு உறவினர்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியுள்ளார் ஒரு இளைஞர். ஈரக்குலையை நடுங்க வைக்கும் இந்த சம்பவத்திற்கு காரணம் அந்த இளைஞரின் 14 அரியர்கள். சென்னையை உலுக்கியுள்ள இரட்டை கொலை சம்பவம் நடந்தது எப்படி? chennai திருவொற்றியூர் திருநகர் பகுதியைச் சேர்ந்தவர் 45 வயதான பத்மா. அக்குப்பஞ்சர் மருத்துவராக பணியாற்றி வரும் பத்மாவின் கணவர் முருகன் ஓமன் நாட்டில் டிரைவராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு 2 மகன்கள் உள்ளனர். மூத்த மகன் நிதிஷ் தனியார் கல்லூரியில் BSc படித்து வருகிறார். இளைய மகன் 10ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் நிதிஷ் கடந்த 20ஆம் தேதி இரவு 10 மணி அளவில் அவரது பெரியம்மாவின் மகளான அக்கா மகாலட்சுமி வீட்டிற்கு சென்று தன்னுடைய பையில் செல்போன், அவர்கள் வசித்து வந்த வீட்டின் சாவி ஆகியவற்றை வைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேறியுள்ளார். இதனையடுத்து 21ஆம் தேதி மகாலட்சுமி நிதிஷின் செல்போனை ஆன் செய்து பார்த்தபோது அதில் அவர் சில வாய்ஸ் மெசேஜ்களை வைத்துள்ளார். தனது அம்மாவையும் தம்பியையும் தான் கொலை செய்து விட்டதாக அதில் குறிப்பிட்டிருந்ததை கேட்டு அதிர்ச்சி அடைந்த மகாலட்சுமி நிதிஷ் வீட்டிற்கு சென்றுள்ளார். உள்ளே சென்றபோது அங்கே பத்மாவின் உடலும் 14 வயதான சஞ்சயின் உடலும் கொலை செய்யப்பட்ட நிலையில் கோணி மூட்டையில் சுற்றப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக இது தொடர்பாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளிக்கவே இதையடுத்து தொலைபேசி மூலம் வண்ணாரப்பேட்டை உதவி ஆணையரின் தனிப்படையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில் நிதிஷை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் திருவொற்றியூர் குப்பம் பகுதி கடற்கரையில் உள்ள பழுதடைந்த படகில் நிதிஷ் படுத்துறங்கி இருப்பது தெரிய வந்தது. அவரை சுற்றி வளைத்த தனிப்படை போலீசார் கைது செய்து காசிமேடு மீன்பிடி துறைமுக காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்து வருகின்றனர். நிதிஷ் எந்த காரணத்திற்காக தன் தாயையும் தம்பியையும் கொலை செய்தார் என போலீசார் விசாரணை செய்து வரும் நிலையில், நானும் மரணிக்கப் போவதா, நான் போகும்போது அம்மாவையும் தம்பியையும் அழைத்துச் செல்லவே கொலை செய்தேன் என அவர் அனுப்பிய வாய்ஸ் மெசேஜில் குறிப்பிட்டுள்ளார். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் நிதிஷுக்கு 14 அரியர் இருப்பதால் தாய் பத்மா அந்த அனைத்து பேப்பரையும் கிளியர் செய்யும்படி கண்டித்துள்ளார். இதனால் தாய் பத்மாவுக்கும் நிதிஷுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நிதிஷ் 2 மாதங்களுக்கு முன்பு கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். அவரை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்து சமாதானம் செய்திருக்கின்றனர். மீண்டும் தாய் பத்மா நிதிஷை அந்த 14 அரியர் பேப்பர்களை முடிக்கச் சொல்லி சண்டையிட்டு இருக்கிறார். இதில் ஆத்திரமடைந்த நிதிஷ் தாய் பத்மாவை கொன்றுவிட்டு தாமும் உயிரை மாய்த்துக் கொள்ள திட்டம் தீட்டியிருக்கிறார். இதனால் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு கத்தியை வாங்கி வந்து தாய் பத்மாவை குத்தி கொலை செய்ததாகவும், அப்போது சத்தம் கேட்டு தம்பி ஓடி வந்ததால் பதட்டத்தில் அவரையும் கொலை செய்துவிட்டு தானும் உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சி செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உயிரை மாய்த்துக் கொள்ள முடியாமல் பயத்தில் இருந்ததால் மது அருந்திவிட்டு கடலில் குதித்து விடலாம் என்று கடற்கரைக்கு சென்றிருக்கிறார். அப்போது மது போதையில் படகில் விழுந்து உறங்கிக் கொண்டிருக்கும் போது போலீசார் அவரை கைது செய்ததாக கூறப்படுகிறது.